கல்கத்தா வராரு. அவருடைய தாயார் புவனேஸ்வரி அம்மா, நரேன், உன்னிடத்தில் ஒரு வேண்டுகோள், என்ன தெரியுமா? நீ நல்லபடியாக திரும்பி வந்தால் இங்கே இருக்க காளி கோயிலில் நான் அங்கப்பிரதட்சணம் செய்ய வைப்பதாக உன்னை வேண்டியிருந்தேன். உடல் வளம் வருதல் அப்படி சுற்றி வருவோம்ல, அது மாதிரி தரையில் உருண்டு வரணும். இந்த வேண்டுதலை எனக்காக செய்வாயா? செய்கிறேனம்மா. அந்த குளத்தில் குளித்தார். அந்த இதை அப்படியே உருண்டு வந்தார். வந்துட்டு உட்கார்ந்தார். அங்கேருந்த ஒரு ஆங்கிலேய நிருபர் ஒரு கேள்வி கேட்டான். உலக நாடுகளெல்லாம் சென்று மிகுந்த அறிவோடு பேசிய நீங்கள், அறிவியலை அறிந்த நீங்கள், உங்களுடைய தாயார் சொன்னார் என்பதற்காக இப்படி தரையில் உருண்டு வரலாமா? ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த மண்ணை அப்படி தட்டி விட்டுட்டே சொன்னாராம், இந்த உலகத்தில் என் தாயாருடைய சொல்லை காட்டிலும் பெரிய அறிவியலோ ஞானமோ என் உலகத்தில் கிடையாது. என் வாழ்நாளின் முக்கிய நோக்கமே எது என்றால் என் தாய் தந்தையருடைய விருப்பத்தை நிறைவேற்றுதல். நீங்கள் என்ன வேண்டுமானால் எழுதி கொள்ளுங்கள், அவர்கள் நம்பிக்கையே என் நம்பிக்கை.